வளவயினி மயவல்லி பொற்கோயின் மாளிகை அடுக்கிய மதில்வான் நிலவிய கொடிய நெடிய சூளிகை வானிலா விரி தவள மாளிகைமீன் குலவிய குடுமி குன்றிவர் செம்பொற் கோபுரங் கொண்டல்கண் படுக்குஞ் சுரவையில் அகழிக் கிடங்கு கம்மிய நூற்றார் நூற்றில் வரம் வெள்ளை கண்டமைத்தான் சித்திர நிறைந்த பீடிகை மருகுநிற் தெற்றிகள் வானிலா தெளிக்கும் நிலத்தில நிறைந்த விழாவரு வீதி நிழல்மணி சாளர ஒழுக்க பித்திகை மாடப் பெருந்தெரு கவலை பீடுசால் சதுட்க நற்பொதியில் பதி பத்தியேற் குயின்ற மன்று செய்குன்று பருமணி மடையா மேடையா டரங்கு அருந்தவர் இருக்கை அந்தண ருறையுள உளரசரா வணங்குள வணிகப் பெருந்தெரு நல்வே லாளர் பேரறஞ்சால் பெருங்குடி ஏனைய கரிது திருந்திய பரிமா நிலைக்களங் கழகன் தீஞ்சுவை யாறுநான் குண்டீர் இறந்தவர் கருத்து நல்லறச் சாலையினை யெனப் பிறவுநன் கமைத்தான் துணியகை துணியகையங் கீழ்நீர்க் கூவல் பூவோடை தொழுதளம் கொடுகுளம் பொய்கை நந்தனவ வனம் திணிமலர் சோலை துடவை யானந் திருநகர் கனி பெறச் செய்து மணிமலர்த் தாரோன் மாளிகை தனக்கம் மாநகர் வடகுண பாட்கண் டணிகநகர் சாந்தி செய்வது குறித்தா நன்னலார் அறிந்திது செய்வார் பொன்மய மான சடைமதி கழையின் புத்த முகுந்து புத்த முது குத்தனர் அதுபோய்ச் சின்மய மான தம்மடி அடைந்தார் சிவமா சிவமய மாக்கிய செயற்போன் றமயமாக்கி எந்நகர் முழுதுஞ் சாந்திசெய் ததுவர மதுர நன்மய மான தன்மையான் மதுரா நகரென உரைத்தனர் நாமாம் கீட்டிசை கரிய சாந்தனோர் செந்தென்சா கீற்றுவன் பிறை நுதற்களிற்று கோட்டிலங் களப பொங்கையன் நனையருங் நனையருங் குடவையின் மதுமடை யுடைக்குந் தோட்டிலந் தன்ன துழாயணி மெல்மௌலி தோன்றலும் வடவயிற்றோடு நீட்டிரும் போந்தி நீமிர்குழ லிண்டா நீலியுங் காவலா நிறுவி கைவரை பெறு இருந்தி கணவரை கிடந்த காட்சியிற் பொலிந்தொளிர் கோயின் மைவரை மிடற்று மதுரை நாயகரைப் பரமளி மரபுலி அருச்சனை புரிவான் பொய்வரை மறையாக் கமநெறி யொழுக்கும் புண்ணிய முனிவரை யாதி சைவரைக் காணி பதியினிற் கொணர்ந்து தலத்தினிற் நாபஞ் செய்தான் உத்தம குலத்து நாற்பெருங் குடியு முயர்த்தவும் இழிந்தவு மயங்க வைத்தவு மான புறங்குடி மூன்று மலைமறை வழுக்காமனு வகுத்த தத்தமு நெறிநின் றொழுகவை திகழுஞ் சைவமுந் தருமமும் தழைப்ப பைந்தெழு நிரைநீர் ஞாலமேற் றிலகம் பதித்தென நகர்வளம் படுத்தான் அன்று தொட்ட தொட்ட சரண் நன்னகர் எய்தி எனி கெழு மங்கள மியம்ப எயின்று தொட்டிமைக்கு மனையின் மங்கள நாளெய்தினாரிருந்து முப்புறமுங் குன்று தொட்டெய்தான் கோயின் மூன்று றுப்புங் குறைவில் பூசனை வளாதோங்க கன்று தொட்டறிந்து கனியுறுந்தான் போற் கலிதுறந் தரிசு செய்நாளில் பவநெறி கடக்கும் பார்த்திபன் கிரணம் பரப்பிளம் பரிதிபோன் மலைய துவச்சனை பயந்து மைந்தேன்மேன் ஞாலன் சுமதினால் பழிகளந்தொருநாள் தரவ நவ நபவடி பிறந்தோன் ஆலய செய்திநாதனை பணிந்து மூவலஞ்சை துவமை இலன்ப வருநில எய்தி ஒன்றியொன்றா நிலை நின்றான் திருநகர கண்ட படலம் சுபம்.
Ah, ah, tapi అది ఓవిపి పోతుంది సో అది సరిగ్గా చూసి ఈ పాలసీ ఆ, ఓ ఆ, ఓ సరే. ఇప్పుడు నుంచి కాల్ వస్తుంది సరిగా ఇక్కడ అవును అవును. తెలియదే. సో ఇక్కడ బస్ కాలేజ్ అక్కడ ఇక్కడ థౌసండ్ రూపీస్ వేస్తుంది. ఆటోకి ఆటోకి నేర్పించిందా అది. యూట్యూబ్ నేను ఎన్ఓటి ఫినిష్ చేసేసి నేను అక్కడ వచ్చి ఫీజు కట్టాను సో ఏంటంటే అక్కడ నుంచి అక్కడ నుంచి ఇంటికి వచ్చి ఇంటర్సిటీ సో బస్సు. సో ఎట్లా పోతే చూసి ఇప్పుడు అన్ని కవర్ చేసిన ఎన్ఓటి. అవును అవును. సరే. ఇప్పుడు వచ్చింది అక్కడ నుంచి చూడాలి వస్తాయని వస్తా కదా. ఇక్కడ నుంచి ఇక్కడ కేళంబాకం నుంచి పడువూరు కేళంబాకం దాండి పడువూరు నుంచి ఇది హిందుస్థాన్ యూనివర్సిటీ ఉంది. హిందుస్థాన్ లేదు లేదు, హిందుస్థాన్కి ఆపోజిట్లోనే సో అక్కడ కేళంబాకం నుంచి త్రీ ఫిఫ్టీ కిలోమీటర్స్ ఉంటుంది. మిగతా చెన్నై అవుట్కట్లో ఆ! అప్పుడు కట్టిన అంత కట్టి లోకల్ ట్రాన్స్పోర్ట్ అప్పుడు స్కూల్ ఇక్కడ ఉంది మన అడయార్ ఎస్ఎస్ నాడార్ స్కూల్
ஓம் தடாதகை பிராட்டியார் திருவோதார படலம் ஐநூ கன்னியொரு பங்கினர் கடம்பவனமெல்லாம் நன்னகரமானது நவின்று மூல முழகீன்ற அன்னை மகளாகிய மலையத்துவச்ச நான்குந் தென்ன நிடை வந்து முறை செய்த துறை செய்வாம் அன்னும் அனுபரம் உவர்ந்ததன் வழி செல நடத்தும் புனிதன் மலையத்து வச்சன் வென்றி புனை பூணான் கனியமுத மன்னகருணை குறையுங் காட்சி கினியவட சொற்கட றமில் கடலின்கந்தோனு வேனில் விரல் வேல் வடிவன் வேட்கை விளை பூமி ஆனமாட வார்கள் பதினாயிரவர் உள்ளார் வானொழுகு பாண வழி வந்தொழுகு சூர சேரன் மகள் காஞ்சனையை மண்டல் வினை செய்தா கண்ணுதலை முப்பொழுதும் வந்து பணிகற்றோர் எண்ணில் பல நான் மக கவிலா வறுமை எய்த.
అక్కడ శ్రీధర్ మనమరాలు I don't అప్పుడు చిన్నవాడు మాధవ్. వాడు చిక్కి పడుతుంది కొంచెం పెద్దవాడు ఇద్దరు ఆ!